இதுதாங்க பவர்லூம் மிஷினு, பெங்களூர் தறிங்க, லட்சுமி தறி. இந்த வேலைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோங்க. பிட்டுற வேலைக்கு பாவெல்லாம் கட்டணுன்னா எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் போய் வேலை செஞ்சு கொடுப்போங்க. தறிக்கு எவ்வளோன்னு ரேட் பேசி வேலை செய்வோங்க. இப்போ இந்த தறி வேலை செஞ்சேங்க, அதனால் ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேங்க. பாவு கட்டிக்கிறேங்க. அவர் தான் ஓனருங்க, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இப்படித்தான் துணி தயாரிக்கிறது. இந்த பிட்டுற வேலைக்கு நம்ம இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸுங்க. எங்கே கூப்பிட்டாலும் போவோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பாவு கீது கட்டணும், சாப்பிட்டு உடஞ்சா மாற்றணும், வேறு எந்த ரிப்பேராக இருந்தாலும் சிறந்த முறையில் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்பரு லிங்க்கில் இருக்குதுங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க. தறிக்கு எவ்வளோன்னு அமௌண்ட்டு ரேட் பேசி வாங்குவோங்க. உங்களுக்கு கட்டுப்படியாச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் அறுபத்தி மூணு வேலம்பாளையங்க. அப்புறம் இந்த சோமனூர், வேலாயுதம்பாளையம், பூமனூர், பள்ளிபாளையம் இந்த கிராமத்துலலாம் நம்ம போய் வேலை செய்வோங்க. நம்மளுக்கு கிராமம் தானுங்க. இருபத்தஞ்சி வருஷமாக தறி ஓட்டிகிட்டு இருந்தா இப்போ தறி இல்லை, பெற்ற வேலைக்கு போயிட்டுருக்குறா. பாருங்கள், உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு ஆள் வேணுன்னா கூப்பிடுங்க, நாங்கள் வந்து செஞ்சு தரோம். ரெகுலராக போக முடியாதுங்க, அதனால் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தர் கூப்பிடுவாங்க, நாம் போய் அந்த வேலைகளை செஞ்சு கொடுப்போம். என்ன ரிப்பேராக இருந்தாலும் செஞ்சு ஓட்டலாங்க. பவர்லூமுங்க, ஓவர் பிக் தெரியுங்குது. இன்றைக்கி பா கட்டிக்குதுங்க. எட்டு தறிக்கு பா கட்டலான்ட்டு போனால் இன்றைக்கி ஒரு தறி கட்டிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலு தறி கட்டியாச்சுங்க. கட்டி ஓட்டி விட்டுருவோங்க. அப்புறம் பின்னு போட்டதுக்கு பிறகு ரெண்டாவது ஒருக்க ஒரு பார்த்துட்டு வந்துடுவோங்க எப்படி ஓடுதுன்னு. உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னா கூப்பிடுங்க. தறியில் வேலை வேலைக்கு ஆள் வேணுன்னா சொல்லுங்கள். பிட்டுற வேலைக்கு நம்ம லிங்க்கில் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு கூப்பிடுங்க. இலக்கரைச்சலெல்லாம் வர்ற மாதிரி பண்ணி கொடுக்க முடியும். இலை பொறைச்சல் தறி எந்த ரிப்பேராக இருந்தாலும் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்மளுக்கு இருபத்தஞ்சி வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பிட்டுற வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறோம். லிங்க்கில் நம்பர் இருக்குதுங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க, நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். நம்ம தூரத்துலலாம் கூப்பிட்றாதீங்க. சோமனூர், பள்ளிபாளையம், ஐயம்பாளையம், அப்புறம் பூமனூர், மங்களம், அப்புறம் எங்கள் ஊர் அறுபத்தி மூணு வேலம்பாளையம். லோக்கலில் தான் வேலைக்கு போகிறேங்க. எங்கே கூப்பிட்டாலும் போய் செஞ்சு கொடுப்போம். பாருங்கள், இது அறுபது இன்ச் தெரியுங்க, லட்சுமி தறி. பா கட்டி விட்டுருக்குறா. ஒன்றாந்தாலும் ரெண்டு தறி பா கட்டணும். எந்த ரிப்பேராக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துர்லாங்க. கூப்பிட்டிங்கன்னா சரி. நன்றிங்க, பார்ப்போங்க.